தவீசுல அப்படித்தான் ரெண்டா பிரிக்கணும். சிறுக்குள்ள வாசகம் போட்டா தவீசு கூடாது, சிறுக்கு இல்லாத வாசமா இருந்தால் கூடும். இதை நான் சொல்லவில்லை, ஹதீஸ் சொல்லுகிறது. ஏன்னா இந்த வஹாபிகள்லாம் தவீசு கூடாங்கிறதுக்கு ஒரு ஹதீஸ் வராங்க. அது அதுல வேற தாயத்து ஈமானுக்கு ஆபத்து, அடுக்குமொழி மட்டும் பஞ்சமே கிடையாது. ஆனா சொல்ற மேட்ரு தான் தப்பு. இப்ப பாருங்க, என்னன்னு சொன்னாக்கா, அப்துல்லா மசூத் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க துணைவியார் கயிறு போட்டிருந்தாங்க. உடனே அதை அறுத்தெறிந்தார்கள் அப்துல்லா மசூத் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த ஹதீஸ் அபூதாவுதுல இருக்குது. இந்த ஒரு ஹதீஸை தான் அவங்க இளைஞர்களுக்கு சொல்லுகிறார்கள், அறுத்தெறிந்த ஹதீஸை சொல்லுகிறார்கள். ஆனா அந்த ஹதீஸுடைய தொடரிலேயே ஏன் அறுத்தெறிந்தாங்க ஒரு மேட்ரு இருக்குது. ஏன்னா இவங்க வாங்கிட்டு வந்தது ஒரு யகூதிட்ட கண் கண்ணுக்காக வேண்டி. இவங்க சொல்றாங்க, ஏன் யகூதிட்ட போனேன்? இல்ல அவங்க சொன்னாங்க துணைவியாரு, நான் அவர்கிட்ட மந்திரம் படிச்சதுனால எனக்கு கண்ணு சரியா போச்சு அப்படிங்கிறாங்க. அப்துல்லா மசூத் ரலியல்லாஹு சொன்னாங்க, அது ஷைத்தானுடைய வேலை, ஷைத்தானுக்குன்னு சில பவர் இருக்கு, வேலை, அவங்கள்ட்ட போக கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறார்கள் அல்லவா, அல்லாஹும்ம ரப்பன்னாஸ் அத்ஹிபில் பாஸ் இஷ்ஃபி அன்த ஷாஃபி லா ஷிஃபா இல்லா ஷிஃபாஉக ஷிஃபான் லா யுகாதிரு சகமா. இப்படிப்பட்ட துஆ இருக்கும்போது ஏன் யகூதியிடம் சென்றாய்? இவ்வளவு அந்த ஹதீஸ்ல வருது. இதையெல்லாம் சொல்றது இல்ல. மேல விட அறுத்தெறிந்தார்கள். ஏன் அறுத்தெறிந்தாங்க? பின்னால வருதுல, யகூதியிடம் சென்று அது பெற்று வந்ததால் அறுத்தெறிந்தார்கள். யகூதி போட்டிருந்தால் சிறுக்குள்ள வாசம் அறுத்தெறிஞ்சாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ இருக்குன்னு சொல்லி கொடுத்தாங்கல்ல, ஏன் இதை சொல்லல? சரி, அறுத்தெறிந்ததுக்கு நம்ம காரணம் தெரிந்து விட்டது. சரி, போடலாம் என்றால் ஸல்லல்லாஹு சொல்லி தந்த துஆ இருந்தா போடலாம். எதுக்கு ஒரு ஆதாரம் பாருங்க. அப்துல்லாஹி இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு துஆவை எழுதி பிள்ளைகளுக்கு கட்டி போடுறாங்க. அது என்ன துவா தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திடுக்கிட்டு பயந்தா ஓதுற துவாவை சொல்லி கொடுத்தாங்க. நம்ம கூட பார்க்கலாம், தூங்கிட்டே இருப்போம், திடுக்குன்னு பயந்து எந்திரிப்போம். அவங்க நம்ம கூட சொல்லுவோம், புள்ள பயந்துருச்சு ஓதி பாருங்க அப்படிமோ. நமக்கு கூட அப்படி பயம் ஏற்படும், முழிச்சிட்டுமோ ஏற்படும், தூங்குற போதும் திடுக்கு முழிச்சுப்போம். இப்படி ஏற்பட்டால் ஒரு துவாவை ஸல்லல்லாஹு சொல்லி தருகிறார்கள். அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா மின் கலபிஹி வ ஷர்ரி இபாதிஹி. இறைவனுடைய முழுமையான வார்த்தைகளை கொண்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன், இறைவனுடைய கோபத்தை விட்டும் இறைவனுடைய அடியார்களுடைய தீங்கை விட்டும், வ ஹமசாத்து ஷயாத்தீன் ஷைத்தானுடைய தாக்குதலை விட்டும், ஷைத்தான் தாக்குதல்னா பேய், வாய் யஹ்துரூன் பேய் பிடிப்பதை விட்டும். இந்த ஹதீஸ் அபூதாவுல தான் இருக்குது. இந்த இந்த வாசகத்தை அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு விவரம் தெரிந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். விவரம் தெரியாத அவங்க பிள்ளைகள், விவரம் தெரியாத குழந்தை இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு எழுதி கழுத்திலே தொங்க போட்டார்கள். இந்த ஹதீஸ் அபூதாவுல தான் இருக்குது. அறுத்தெறிந்தாங்கிற ஹதீஸை எந்த கிதாப்புல இருந்து எடுத்துக்கிட்டு வர்றாங்களோ அதே கிதாப்புல தான் தவீசு போட்டாங்க சஹாபா பெருமக்கள்னு இருக்குது. ஆனா இதையும் சொல்றது இல்ல. இளைஞர்கள் யோசிக்க வேண்டும். இந்த ஹதீஸை சொல்லி இருக்கிறாங்களா அந்த வஹாபிகள்? நீங்க குர்ஆனையும் ஹதீஸையும் சொல்லி தர்றாங்க நம்பிக்கிட்டு இருக்கிறீங்களே, அறுத்தெறிந்த ஹதீஸை சொன்னார்களே, கழுத்திலே மாட்டிய அந்த தாவீஸ் அது சம்பந்தம் ஹதீஸ் உங்களுக்கு சொன்னார்களா? அப்படியானால் மார்க்கத்தை மறைப்பது யார்? அவங்களா சுன்னத்து ஜமாத்தினரா? சுன்னத்து ஜமாத் ரெண்டு ஹதீஸையும் சொல்றோம், இப்படி இருக்குதுங்கிறோம், அப்படி இருக்குங்கிறோம், விளக்கத்தை சொல்றோம். மார்க்கத்தை நாங்கள் மறைக்கவில்லை, வஹாபிகள் மறைக்கிறார்கள். உங்களுக்கு இந்த ஹதீஸ் சொல்லி தந்திருக்காங்களா? போட்டதும் இருக்குது, தவீஸ் போட்டதும் ஹதீஸ்ல இருக்குன்னு சொன்னாங்களா இது வரைக்கும்? இது நீங்க விளங்கிக்கிறங்க. இந்த மாதிரி எத்தனை ஹதீஸ் உங்களை மறைச்சு வச்சிட்டு இருக்கிறாங்க. எல்லாத்தையும் சொன்னாங்க நீங்களே யோசிப்பீங்கிறதுனால. அதனால தவீஸ் போடலாம் என்பதற்கு ஆதாரம் இருக்கிறது. முறையான துவா இருந்தால் கூடாது.